தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம். இந்த GST reduce பண்ணியிருக்கிறது வர்த்தகர்களுக்கு, சேம்பர் ஆஃப் காமர்ஸ் எல்லா இதுக்கும் வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. அதற்கு முதற்கண் எங்களோட நன்றியை மத்திய அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது the gross happiness of the country. நம்ம எதை எதையோ பார்க்குறோம். இப்போ நீங்கள் வந்து நாங்கள் தான் 5வது இடத்துல இருக்கோம், பொருளாதார ரீதியில் 4வது இடத்துக்கு வந்துட்டோம், பிரிட்டனை தாண்டிட்டோம் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி இதை நிறைய பேர் வந்து இது பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக பண்ணாங்க, இந்த விலை குறைப்பு வந்து பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக பண்ணாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. இது வந்து பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக பண்ணுறாங்களோ இல்லை நாட்டின் வளர்ச்சிக்காக பண்ணுறாங்களோ அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் பார்க்குறதெல்லாம் ஒன்று தான். ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் இந்த GST குறைப்புனால சேவிங் வருது. அந்த சேவிங் அவங்க வந்து இமீடியட்டாக பேங்க்கில் எஃப்டியாவோ ஏதோ போடுறாங்கன்னா பொருளாதார ரீதியில் பெரிய வளர்ச்சி இந்த நாடு பார்க்கும். இது வந்து நிசப்த உண்மை. கிராஸ் ஹாப்பினஸ் ஆஃப் the கண்ட்ரியை வந்து ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கோம்னா 129வது இடத்துல இருக்கோம். நீங்கள் இப்போ வந்து ஒரு மிட் செக்டர், ஒரு மிடில் இன்கம் குரூப்பில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் செக்டர் எம்ப்ளாயியோ கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கோ நீங்கள் 5% ஆக்குங்க. அவங்களோட சம்பளத்தில் நீங்கள் பிடிப்பினை வந்து 5% ஆக்குங்க. இன்றைக்கி நீங்கள் போடுற டாக்ஸேஷன், அவங்க வெளியில் வாங்குற பொருளோட வரி எல்லாத்தையும் கணக்கு பண்ணால் ஒருத்தர் 55% தான் வாங்குற சம்பளத்தில் செலவு பண்ணிடுறாரு. ஸோ அந்த செலவு வந்து நமக்கு கண்டிப்பாக யாருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு மனசை கொடுக்காது, நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் பொலிட்டிக்கலாக எடுத்துக்கிட்டாலும் சரிதான், எதாக இருந்தாலும் எங்களோட சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உறுப்பினர்கள் அனைவரோட, வர்த்தக சங்கத்து உறுப்பினர்கள் அனைவர்களோட கோரிக்கை, கிராஸ் ஹாப்பினஸ் ஆஃப் the கண்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணோன்னா நீங்கள் இப்போ செஞ்சிருக்கிறது இது முதல் படியாக நாங்கள் எடுத்துக்கிறோம். இப்போ வரி குறைச்சிருக்கிறது வந்து முதல் படியாக எடுத்துக்கிறோம். மெடிசனுக்கு குறைச்சிருக்கீங்க, கல்விக்கு குறைச்சிருக்கீங்க, இது வந்து பெரிய சேவிங் இந்த நாட்டுக்கு கொடுக்கும். இந்த பணம் வெளியில் எங்கேயும் போக போகிறதில்ல, நம்ம வங்கிகளுக்குள்ளார தான் போக போகுது. இல்லை வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து நகையாக வாங்கி வைக்க போகிறாங்க. ஸோ மிக்க நன்றி. இந்த ஒரு first step towards prosperity, towards happiness of this country first step எடுத்து வைத்தமைக்கு எங்களுடைய அனைவரின் சார்பாக மத்திய அரசுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை, மாநில அரசுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.